தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், நீள்வட்ட வடிவ அழகிய முகத்தில் அமைதி நிறைந்த கண்கள், வசீகரமான சிரிப்பழகு உடைய தோற்றக் காரணிகளையும் மலையாளம் தாய்மொழியாக இருப்பினும் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் மட்டுமின்றி எண்ணற்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் மறக்க முடியாத திரை உலகின் எவர் கிரீன் ஹேண்ட்ஸம் ஹீரோவான மறைந்த Srinath ஆவார். Rail பயணங்களில் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரை உலகின் புகழ் உச்சாணி கொம்பில் ஜொலித்தவராக வலம் வந்தவர். vasantham Paadivara வைகை ஓடிவர என்ற எவர் கிரீன் பாடலை என்று நினைத்தாலும் மைக் மற்றும் புன்னகை சகிதம் மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய Srinath அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, சினிமாவை பற்றி பெரிதளவில் அறியாத குடும்பத்தில் பிறந்தவர் கலை உலகில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, பிரபல நடிகையை மனம் புரிந்தவர் அவ்வாழ்க்கையிலிருந்து விலகி இரண்டாம் திருமணம் புரிந்து கொண்ட நிகழ்வு என்ன, எந்த அரசியல் கட்சியில் இணைந்து வலம் வந்தார், இல்லறம், சினிமா, டிவி தொடர்கள் என மகிழ்ச்சிகரமாக பயணித்தவர் திடீரென மறைந்தது எவ்வாறு, இன்று வரை விலகாத மர்மமாக Srinath அவர்களின் மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என விவாத சர்ச்சையில் நடந்து வருவது என்ன உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் இதுவரை எங்கும் வெளியாகாத புதிய அரிய பல தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1956ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் திரிசூர் மாவட்டத்தில் உள்ள குழூர் என்ற பகுதியை பூர்வீகமாக கொண்ட தோப்பில் இன்சோரா என்ற வம்சாவளியினரான பாலகிருஷ்ண நாயர் மற்றும் கமலாதேவி தம்பதியருக்கு பிறந்த பாசமிகு செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகளின் கலை உலக நாயகர் Srinath நாயர் எனும் இயற்பெயருடைய Srinath ஆவார். இவருடன் சத்யநாத் என்ற தம்பியும் உடன் பிறந்தவராவார். இவ்வாறு குடும்பத்தின் பேரன்பு மிக்க செல்ல மகனாக வளர ஆரம்பித்த சிறுவன் Srinath அவர்கள் தான் பிறந்த சொந்த ஊரான குழூரில் இயங்கி வந்த பள்ளியில் தனது ஆரம்ப கால கல்வியை இனிதே ஆரம்பித்தார். கல்வியின் பின்புலமும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த ஸ்ரீநாத்துக்கு படிப்பின் பேரிலேயே அதிக கவனம் செல்ல ஆரம்பித்தது.
பள்ளியில் முதன்மை மாணவராக வலம் வர ஆரம்பித்தவருக்கு ஏனோ தெரியவில்லை, கலையின் மீது பெரிதளவில் நாட்டம் இல்லாதவராகவே காணப்பட்டார். இதன் பேரில் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாது படிப்பு படிப்பு என்றே மூழ்கி வந்தார். இவ்வாறு காலங்கள் உருண்டோடிய நிலையில் பள்ளியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் இடம்பெற்ற நாடகம் ஒன்றில் பங்கேற்ற மாணவன் ஒருவன் உடல் நலிவுற்ற நிலையில் அக்கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர் யார் என வகுப்பு ஆசிரியர் யோசித்த வேளையில் அவர் கண்முன் தோன்றியவர்தான் Srinath ஆவார். இதன் அடிப்படையில் மாணவர் ஸ்ரீநாத்தை அந்நாடகத்தில் தோன்றச் செய்ய ஆசிரியர் முயற்சிக்க, பின்னர் வேண்டா வெறுப்பாக வேறு வழியின்றி பள்ளி நாடகத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பாக நடித்தார் மாணவர் Srinath அவர்கள். இறுதியில் தான் நடித்த நாடகத்திற்கு கிடைத்த வரவேற்பு மற்றும் பலத்த கரகோஷத்தை கண்ட ஸ்ரீநாத்திற்கு அப்போதுதான் அவருள் கலைக்கனல் ஒன்று உருவானது. இவ்வாறு மேற்கண்ட நிகழ்வால் கலையின் பால் ஈர்க்கப்பட்ட மாணவர் ஸ்ரீநாத்துக்கு சொல்லவா வேண்டும். அதன் பின்னர் எப்போது ஆண்டு விழா வரும், மேடையேறி எவ்வாறு நடித்து பாராட்டினை பெற வேண்டும் என்ற சிந்தனையை அவரை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. இருப்பினும் கல்வியையும் தவறாது அதனுள்ளும் ஒரு சிறந்த மாணவராகவே தன்னை நிலை நிறுத்திக் கொண்டார் Srinath அவர்கள். இதன் பேரில் கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு தான் படித்த பள்ளியின் முன்னணி ஹீரோவாகி போன ஸ்ரீநாத்தின் வளர்ச்சியை கண்ட பெற்றோரும் அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்காமல் ஆதரவையை அளிக்க ஆரம்பித்தனர். இவ்வாறு வளர ஆரம்பித்த மாணவர் Srinath அவர்கள் தனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த பின் நடிப்பிற்கான பயிற்சியை கற்றுக்கொள்வதற்காக தமிழகத்தின் தலைநகராம் சென்னை நோக்கி வந்தவர் சவுத் இந்தியன் பிலிம் சாம்பர் எனும் தென்னிந்திய திரைப்பட பயிற்சி பட்டறையில் இணைந்து கலை தாகத்தை தீர்த்து கொள்ள ஆரம்பித்தார். இவ்வேளையில் இவருடன் படித்த உற்ற நண்பர்கள்தான் ஒருதலை ராகம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமான சங்கர் மற்றும் கைலாஷ்நாத் ஆவர். இவ்வாறாக 2 ஆண்டுகள் நடிப்பு பயிற்சியை வெகு சிறப்புடன் கற்றுக்கொண்டு திரையுலக வாய்ப்புகளை தேட ஆரம்பித்த Srinath அவர்களை வருக வருக என தன் பக்கம் அழைத்து வாய்ப்பினை வழங்கியது மலையாள திரை உலகம். இதன் அடிப்படையில் 1978 பிரபல எழுத்தாளர் பத்மராஜனின் பார்வதி குட்டி என்ற கதையை தழுவி அவருடைய கதை வசனம் மோகன் இயக்கத்தில் வேணு நாகவல்லி மற்றும் சோபனா ஜலஜா நடிப்பில் வெளியான ஷாலினி என்டே கூட்டுக்காரி என்ற திரைப்படத்தின் மூலமாக உன்னி கிருஷ்ணன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் Srinath அவர்கள். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்த மேற்கண்ட திரைப்படமானது 1980 கே பாலாஜியின் சுஜாதா சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் ஸ்ரீநாத்தின் வகுப்பு தோழர் சங்கர் நடிப்பில் சுஜாதா என்ற பெயரில் வெளியானது. ஷாலினி என்டே கூட்டுக்காரி என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்ற Srinath அவர்களை தேடி மலையாள திரைப்பட வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன.
இதன் அடிப்படையில் பிரபல இயக்குனர் IV சசியின் மனச வச்ச கர்மன என்ற திரைப்படத்தில் துணை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த Srinath அவர்கள் கிருஷ்ணன் நாயர் இயக்கத்தில் வெளியான சத்தியம் என்ற திரைப்படத்தின் மூலமாக கதையின் நாயகனாக உருவெடுத்தார். இதையடுத்து காளிகா, அரையன்னாம், அட்டிமறி, தாளம் மனசு இண்டை தாளம் உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் முத்திரை பதித்து வந்தவரை கண்ட தமிழ் திரையுலகமானது தன் பக்கம் வசீகரித்துக் கொண்டது என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையில் 1981 GRP arts தயாரிப்பில் T.Rajendar கதை வசனம், இயக்கம், பாடல் வரிகள், இசையில் வெளியான ரயில் பயணங்களில் என்ற காதலும் கலக்கமும் நிறைந்த மறக்க முடியாத திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் Srinath அவர்கள். இவ்வாறு மலையாள ஹீரோக்களான சங்கரை ஒரு தலை ராகம் என்ற முதல் திரைப்படத்தின் மூலமும் ஸ்ரீநாத்தை ரயில் பயணங்களில் என்ற திரைப்படத்தின் மூலமாகவும் தமிழ் திரை உலகில் அறிமுகப்படுத்திய பெருமை T.Rajendar அவர்களையே சாரும். ரயில் பயணங்களில் திரைப்பட கதையின்படி பிரபல பாடகரான என் வசந்த் எனும் Srinath அவர்கள் சாந்தி எனும் ஜோதி படித்திடும் கல்லூரிக்கு வந்து இசை நிகழ்ச்சி நடத்த, இதனால் ஏற்பட்ட அறிமுகம் காரணமாக இருவருக்கும் காதல் மலர்ந்து வழக்கமான கதை அமைப்பின்படி அக்காதல் தோல்வியடைய, தந்தையின் வற்புறுத்தலால் தீபக் எனும் ராஜீவை சாந்தி திருமணம் புரிய, ஏற்கனவே சாந்தியால் அவமானப்படுத்தப்பட்ட ரவி எனும் திலீப் தீபக்கிடம் அவரது மனைவி பற்றி தவறான தகவலை அளிக்க, பிறகென்ன கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவார் சாந்தி. இதனை அறிந்த வசந்த் சாந்தியின் ஒழுக்கத்தை அவரது கணவர் தீபக் அறிய ஒரு நாடகத்தை நடத்த, இதனால் வசந்த் சாந்தியினாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டு பிறகு உண்மை நிலை அறிந்து தன்னையும் துப்பாக்கியால் சுட்டு பலியாகும் வேதனை மிக்க சூழலில் கதைக்களம் நிறைவுறும். இத்திரைப்படத்தின் வாயிலாக Srinath மட்டுமின்றி ராஜீவ் மற்றும் ஜோதியும் தமிழ் திரை உலகிற்கு முதன் முதலாக அறிமுகமானார்கள். T.Rajendar பாடல் வரிகள் மற்றும் இசையில் SP Balasubramaniam பாடிய vasantham Paadivara Vaigai ஓடி வர மற்றும் பி ஜெயச்சந்திரன் பின்னணியில் ஒலித்த வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் உள்ளிட்ட பாடல்கள் அவ்வேளைகளில் மிகவும் பிரபலமாகும். இதே போல ஐயா TM Soundararajan அவர்கள் பின்னணியில் ஒலித்த அமைதிக்கு பெயர்தான் சாந்தி மற்றும் நூலுமில்லை வாலுமில்லை உள்ளிட்ட சோக ரசத்தை பிழிந்த வேதனை பாடல்களை யார்தான் மறக்க முடியும்? அக்காலங்களில் காதல் தோல்வியில் முடிந்த ஆடவர்களின் பிரதான பாடலாக வலம் வந்ததை அனைவரும் நன்கு அறிவர். இத்திரைப்படம் 175 நாட்களுக்கும் மேலாக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றியை கண்டது. ரயில் பயணங்களில் திரைப்படம் மூலம் தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தவராக மாறிப்போன Srinath அவர்கள் பெரும் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏனோ தெரியவில்லை, அவரால் அந்த இலக்கை தொட முடியவில்லை என்றுதான் என்ன தோன்றுகிறது. ஒரு சிறந்த நாயகரை தமிழ் திரையுலகம் நன்கு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றே கூற வேண்டும்.
இதன் பின்னர் NS Raj Bharat இயக்கத்தில் வெளியான கிரைம் மற்றும் த்ரில்லர் திரைப்படமான Chinna mul Periya mul என்ற திரைப்படத்தில் டாக்டர் அருண் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் ரசிக்க வைத்திருப்பார் Srinath அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இதையடுத்து கதையின் நாயகருக்குரிய வாய்ப்புகள் தமிழ் திரையுலகில் கிடைக்காத நிலையில் தனது கவனத்தை மீண்டும் மலையாள திரையுலகில் நன்கு செலுத்த ஆரம்பித்தார் Srinath அவர்கள். இதன் அடிப்படையில் பூவிரியும் புலரி, இது நிஜங்களுடைய கதா, சிலந்தி வலா, ஸ்வப்ன லோகம் உள்ளிட்ட மலையாள திரைப்படங்களில் ஹீரோவாக தோன்றி சிறப்பித்து வந்தார் Srinath அவர்கள். இதனைத் தொடர்ந்து சுமார் 2 வருடங்கள் கழித்து மறுபடியும் தமிழ் திரையுலகை நோக்கி வர ஆரம்பித்தார். இதன் பேரில் 1983 ரவிபென் சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் கார்த்திகேயன் இயக்கத்தில் வெளியான Kal vadiyum Pookkal என்ற திரைப்படத்தில் நளினியின் இணையாக தோன்றி நடிப்பால் ரசிகர் மனம் கவர்ந்தார் Srinath அவர்கள். இத்திரைப்படமும் மாபெரும் வெற்றியை தழுவாத நிலையில் என்ன செய்வது சென்டிமெண்ட்டும் சுற்றி கொள்ள தமிழ் திரையுலகால் கைவிடப்பட்ட ஸ்ரீநாத்தை பழையபடி மலையாள திரையுலகம் வாரி அணைத்துக் கொண்டது. இதன் அடிப்படையில் தனக்கு வாய்ப்புகளை வாரி வழங்கிய மலையாள திரையுலகையே இறுக பற்றி கொண்ட ஸ்ரீநாத்திற்கு நாயகன் போன்ற கதாபாத்திரங்களை தந்து அழகு பார்த்த அத்திரையுலகம் பின்னர் காலத்தின் ஓட்டத்தால் புதுமுக நாயகர்களின் வரவு போன்றவற்றால் குணச்சித்திர கதாபாத்திர வாய்ப்புகளை வழங்கியது. இதன் பின்னர் கதாநாயகன் அந்தஸ்தை விட்டு இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்த Srinath அவர்கள் 1986 சென்ட்ரல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஃபாசில் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் மம்முட்டி, சுரேஷ் கோபி, பேபி சுஜிதா நடிப்பில் வெளியான பூவின்னு புதிய பூந்தென்றல் என்ற சுமார் வெற்றியை சந்தித்த திரைப்படம் சத்யராஜ், ரகுவரன், கார்த்திகா, பேபி சுஜிதா நடிப்பில் Poovizhi Vaasalile என்ற பெயரில் வெளியான போது அதில் தோன்றி நடித்தார் Srinath அவர்கள். தமிழில் பெரும் வெற்றியை கண்ட Poovizhi Vaasalile திரைப்படத்தில் கதையின்படி ஸ்டெல்லா எனும் ராஜ்யலட்சுமியின் கணவராக, ராஜா எனும் பேபி சுஜிதாவின் தந்தை மைக்கேல் எனும் மறைந்துவிடும் கதாபாத்திரத்தில் குறைவான காட்சிகளில் Srinath தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து மனம் கவர்ந்தார் என்றே கூற வேண்டும். இளையராஜா இசையில் முத்துலிங்கம் பாடல் வரிகளில் KJ Yesudas அவர்கள் பாடி மனதை ஊடுருவிய Chinna Chinna Roja Poove என்ற பாடலை அவ்வளவு எளிதில் ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான். Poovizhi Vaasalile என்ற திரைப்படமே Srinath அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. வெள்ளித்திரை மட்டுமின்றி ஏராளமான மலையாள சின்னத்திரை மெகா தொடர்களிலும் தோன்றி நடித்து வந்த Srinath அவர்கள் சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அம்மாவுக்கு கல்யாணம் என்ற நாடகத்திலும் 2009ஆம் ஆண்டு பைஜு தேவராஜ் இயக்கத்தில் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக தொடங்கிய மகாராணி என்ற நெடுந்தொடரில் முரளி மோகன் எனும் தேவராஜ் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் சின்னத்திரை ரசிகர்களின் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றிருப்பார்.
வெள்ளித்திரை, சின்னத்திரை என தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து வந்த Srinath அவர்கள் சிறந்த தொலைக்காட்சி நடிகருக்கான 2 கேரள மாநில அரசின் விருதுகளையும் வென்றுள்ளார். 1980களில் மலையாள திரை உலகின் முன்னணி ஹீரோவாக தன்னை நிலை நிறுத்திக் கொண்டு வலம் வந்த Srinath அவர்கள் தன்னுடன் பாலைவனச்சோலை திரைப்படத்தின் தழுவலான இது நிஜங்களுடைய கதா உள்ளிட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்த Shanthi Krishna அவர்களுடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் புடைசூழ 1984ஆம் ஆண்டு பிரசித்தி பெற்ற ஸ்ரீ குருவாயூரப்பன் கோவிலில் மணம் புரிந்து கொண்டார். Shanthi Krishna அவர்கள் கமல்ஹாசனின் சத்யா, ரஜினிகாந்தின் பாட்ஷா உள்ளிட்ட வெற்றி திரைப்படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவின் தங்கை ஆவார். இது மட்டுமின்றி பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தின் மூலம் சுரேஷுக்கு இணையாக தமிழில் அறிமுகமாகி சிவப்பு மல்லி, மணல் கயிறு உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றி நடித்தவரும் ஆவார். இவ்வாறு கலை உலக பயணத்தால் Srinath மற்றும் Shanthi Krishna ஆகியோருக்கு ஏற்பட்ட காதல் மனவாழ்வு இறுதி வரை நீடித்திருக்கும் என ரசிகர்களும் கலை உலகமும் எண்ணியிருந்த வேளையில் பலரும் எதிர்பாராத வண்ணமாக தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகள் காரணமாக 1995ஆம் ஆண்டு, அதாவது சுமார் 11 வருடங்களுக்குள்ளாகவே முடிவுக்கு வந்து கணவன் மனைவி இருவரும் சட்டப்படி பரஸ்பரம் பிரிந்தனர். இதன் பின்னர் கலை உலக வாழ்க்கையை தனக்கு போதும் என எண்ணி அதில் தீவிரமாக பயணித்து வந்த Srinath அவர்கள் உறவுகள் மற்றும் நண்பர்களின் வற்புறுத்தல் காரணமாக 4 வருட தனிமை பயணத்திற்கு பிறகு தனக்கும் ஒரு துணை வேண்டும் என்ற அடிப்படையில் 1999ஆம் ஆண்டு லதா என்பவரை மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக விஸ்வஜித் என்ற ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். விஸ்வஜித் அவர்கள் கல்வியில் நன்கு மேன்மையுற்று தற்போது உயர்வான பணிச்சூழலில் உள்ளார். கலை உலகம் மட்டுமின்றி அரசியலிலும் ஈடுபாடு உடையவரான Srinath அவர்கள் சிவசேனா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு கட்சி பணியாற்றி வந்தார். இதனைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் உள்ள அட்டிங்கல் மக்களவை தொகுதியில் வேட்பாளராக சிவசேனா சார்பில் களம் கண்டார் Srinath அவர்கள். இவ்வாறு கலை உலகம் மற்றும் அரசியல் என பயணித்து வந்த Srinath அவர்கள் 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதியன்று மோகன்லாலின் ஷிகார் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள கொத்தமங்கலம் என்ற இடத்திலுள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த போது அடுத்த நாள் படப்பிடிப்பிற்காக Srinath வரவில்லை என்ற அடிப்படையில் படக்குழுவினர் அவர் தங்கியிருந்த நட்சத்திர விடுதி அறைக்கு சென்று பார்த்தபோதுதான் கை மணிக்கட்டு அறுபட்டு மரணித்து கிடந்தார் Srinath என்ற அதிர்ச்சி தகவல் காட்டு தீ போல உலகெங்கும் பரவியது. இந்த அதிர்ச்சிகரமான சூழலில் ஸ்ரீநாத்தின் மரணம் தற்கொலை என முடிவெடுக்கப்பட்டு திருவனந்தபுரத்திற்கு உடல் எடுத்துச் செல்லப்பட்டு முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது.
இதன் பின்னர்தான் ஸ்ரீநாத்தின் மரணம் பற்றிய சர்ச்சை பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்தது. எவ்வித குறையுமின்றி மனதளவிலும் உடல் அளவிலும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வந்த தனது கணவர் உற்சாகமாக படப்பிடிப்பிற்கு சென்ற நிலையில் ஏன் தற்கொலை செய்து கொண்டு மரணிக்க வேண்டும் என ஸ்ரீநாத்தின் மனைவி திருமதி லதா அவர்கள் கேள்வி எழுப்ப, இதே கருத்தை வலியுறுத்தி ஸ்ரீநாத்தின் தம்பி சத்தியதேவும் முன்னெடுக்க, இதைப் போலவே மலையாள திரை உலகின் பன்முக நாயகர் மறைந்த திலகன் அவர்களும் ஸ்ரீநாத்தின் மரணத்திற்கான காரணத்தை வெளிக்கொணரும் முயற்சியில் இறங்க என மலையாள கலை உலகமே பரபரத்துத்தான் போனது. இருப்பினும் இன்று வரை Srinath அவர்களின் மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்ற கேள்விக்கு பதில் மர்மமாகவே உள்ளதுதான் அவரை விரும்பிய ரசிகர்களின் மனதிற்கு ஒரு வேதனையாகும். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பால் மலையாள திரை உலகின் முன்னணி நாயகனாக வலம் வந்தவரும் ரயில் பயணங்களில் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும் காலத்தின் கடுமை மிக்க சூழலால் மறைந்து போனவருமான அமரர் Srinath அவர்களின் நினைவலைகள் அவரை உளமாற நேசிக்கும் ரசிகர்கள் மற்றும் இப்புவி உலகில் கலை உலக பயணம் தொடரும் வரையில் அன்னாரின் ஞாபக அலைகள் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் என்றால் அதை மறுப்பதற்கு இல்லை. ஸ்ரீநாத்தை போன்ற திரை உலக எவர் கிரீன் நாயகர்களான ஒருதலை ராகம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமாகி மனம் கவர்ந்தவரும், மூன்று மன வாழ்வை கடந்தவரும், தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவருமான திரு சங்கர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ரயில் பயணங்களில் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவரும், நாயகர், வில்லன், குணச்சித்திர கதாபாத்திர சிறப்பு கலைஞரும், பின்னணி குரல் நாயகரும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மரணத்தால் திரை உலகிற்கு குட்பை கூறியவருமான திரு ராஜீவ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ஒரு தலை ராகம், பாலைவனச் சோலை உள்ளிட்ட திரைப்படங்களின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும், வெள்ளித்திரை, சின்னத்திரை என தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்தவரும், காலத்தின் ஓட்டத்தால் மறைந்து போனவருமான கைலாஷ்நாத் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களைப் போன்ற எவர் கிரீன் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.